Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நல்லா இருக்கிற வீடு, நல்லா இருக்கிற சுவரு தான். திடீர்னு பின்னாடி ஒரு ட்ரக் வந்து இடிச்சது தான் உண்டு. மொத்த சுவரும் அவ்வளோதான் சுக்குநூறாக கீழே விழுந்துடுச்சு. வேகமாக வந்து ஒரு தட்டு தட்டுனதுக்கு இப்படி மொத்தமாக விழுன்னு நினச்சி கூட பார்க்கல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்கு உள்ளே தான் நிற்கிறாங்க. ஆனால் அங்கே கூட இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு காரு திடீர்னு கண்ணாடியெல்லாம் செதறிட்டு உள்ள வந்து சேர்ந்தது. அங்க நின்றுட்டு இருந்த ரெண்டு பேரும் நல்ல வேலையா ஒரு பக்கமா ஒதுங்கிட்டாங்க. இப்படி எல்லாம் தாறுமாறா ஓடுது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஜேசிபி மாதிரி இருக்கிற ஒரு பெரிய வண்டி வந்துட்டு இருக்கு. இங்க இவரு நடு ரோட்ல மெதுவா சைக்கிள்ல வந்துட்டு இருக்கிறாரு. அந்த வண்டியை நிறுத்தாம எப்படி சைக்கிளோட சேர்த்து இழுத்துட்டு போகுது பாருங்களேன். சுத்தி இருந்த எல்லாரும் கத்துனதுனால உடனே வண்டியை நிறுத்திட்டாரு. சைக்கிள் அடியில மாட்டிக்கிச்சு. ஆள் வெளியே ஓடி வந்துட்டாரு. விட்டு ஆளையே தூக்கிடுவாங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கேட்டர்பில்லர். இதை நம்ம ஊர்லயே பார்க்கலாம். கொத்து கொத்தா தான் இருப்பேன் அப்படின்னு எப்பவும் சேர்ந்தே தான் இருக்கும். தனியா பாக்குறதே கொஞ்சம் கஷ்டம் தான். மரத்துல கூட கூட்ட கூட்டமா தான் இருக்கும். இதோட ஒரு முடி பட்டாலே அரிப்பு கன்ஃபார்ம். அவ்வளவுதான், சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிடவே கூடாதுன்னு அப்படி ஒன்னா சேர்ந்தே போகுதான். இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது அடிக்கிற புயல் காத்துல பெரிய பெரிய மரங்கள்லாம் வேரோடு புடுங்கிட்டு போகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அது நிஜமாவே நடக்கிறத தான் பாக்குறோம். ஒரு சுழல் காற்று வந்தாலே நம்ம சுருண்டு தான் போகணும் போல. மண்ணுக்குள்ள இருந்த இந்த மரத்துக்கே இந்த நிலைமை வேரோடு வெளியே வந்து எட்டி பாக்குது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல வேகமா காத்தடிச்சதுனால கதவு திறந்திருக்கும் போது வெளியிருந்து ஒரு சேரே பறந்து உள்ள வந்துடுச்சு. அதனால கதவை சாத்திரலாம் அப்படின்னு தான் இவர் வேகமா போனாரு. ஆனா அடுத்த காத்துக்கு அவரே கீழே விழுந்து போவாருன்னு நினைச்சு கூட பார்க்கலதான். வந்த காத்து கதவெல்லாம் திறந்துட்டு ஆளையும் கீழே தள்ளி போட்டுடுச்சு. அப்படியே ரோட்ல இருந்து இன்னும் 10 பொருட்களும் உள்ள வந்து சேர்ந்துடுச்சு. இந்த காத்துல கண்ணு திறந்து பாக்குறதே கஷ்டம் தான் போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பைக்ல 3 பேர் வந்துட்டு இருக்கிறதா பாக்குறோம். இந்த பைக்கு அப்படியே பாதம் மாறி ஆத்துல விழுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மூணாவதா உட்கார்ந்திருந்தவர் இதை கண்டுபிடிச்சிட்டாரு. அவ்வளவுதான், நண்பர்கள் 2 பேரும் பைக்கோட உள்ள போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு எப்படி தப்பிச்சிருக்கிறாரு பாருங்க. கம்பியை பிடிச்சிட்டு ஆள் அசால்ட்டா ரோட்டுக்கு வந்துட்டாரு. கையில போன் கூட இன்னும் பத்திரமா தான் இருக்கு. ஆனா அது ஆழமில்லாத ஆறு. அதனால மத்த 2 பேரும் நனைஞ்சு நீச்சல் அடிச்சு வெளியே வந்து சேர்ந்துட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப மூர்க்கத்தனமா கோபத்தோட இருக்கிற அந்த மாடு பிடிச்சு வச்சிருக்கிறத தான் பாக்குறோம். இந்த மாடு யார் பக்கத்துல வருவாங்க அப்படின்னு ரெடியா தான் இருக்கு. சுத்தி நிறைய பேர் நிக்கிறாங்க. இதுவே ஒரு போட்டிக்காக தான் வந்திருக்கு. எல்லாரையும் தூரமா நிக்க சொல்றாரு. கடைசியில் அந்த மாடோட தலையை தொட்டாரு பாருங்க. மாடுக்கு வந்திருக்கு பாருங்க கோபம். ஒரே செகண்ட்ல இவரை கீழே தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. இந்த மாடோ ஆடோ எதுவா இருந்தாலும் எப்ப என்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இதுக்கு மேலேயும் பாரம் ஏற்ற முடியுமா அப்படின்னு அவ்வளோ பாரத்தை ஏத்திட்டு தட்டு தடமாறி வந்துட்டு இருக்கிற ஒரு லாரியை தான் பாக்குறோம். லாரியோ ட்ரக்கோ எதுவா இருந்தாலும் அதோட அளவுக்கு அதிகபட்சமா ஏத்துனா கடைசியில நடு ரோட்ல இருந்து இப்படி அள்ள வேண்டியதுதான். மொத்தமும் கீழே போச்சு. டிரைவர் மெதுவா மேல வந்து சேர்ந்தா சரிதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல லிஃப்ட்டுக்குள்ள நிக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். உள்ள இந்த வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த லிஃப்ட் கதவு பூட்டிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை இது பூட்டும் அப்படின்னு. மெதுவா கிடைச்ச கேப் வழியா அந்த லிஃப்ட்டை திறந்துட்டு எங்கேயாவது இறங்கி கீழே போயிடலாமா அப்படின்னு இடத்த தேடிட்டு இருக்கிறாங்க.
எப்படியே போய் எந்த பாதையில் இறங்கி எப்படி வெளியே போவாங்கன்னு தெரியல. ஆனாலும் தைரியமாக உள்ளே இறங்குறாங்க. உள்ளே இறங்குன அதே வேகத்தில் ரெண்டு கதவும் அப்படியே பூட்டுறதுக்கு தயாராகிடுச்சு. இதுக்கு நடுவில் போய் கடைசியில் உள்ளே போகவா வெளியே போகவான்னு தெரியாமல் நடுவில் சிக்கிக்கிட்டாங்க. இங்கேருந்து வீடியோவில் வீட்டுக்கு வந்து காரை திறந்து ட்ராலி எடுத்து வெளியே வைக்கிறதுக்குள்ள அந்த பெட்டி பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. அடுத்த நிமிஷமே இவரை ஓட விட்டுருக்கு. கொஞ்சம் இறக்கமான பகுதியாக இருந்ததுனால அது போகிறதுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. கீழே இருக்கிற சக்கரமே போதும் அப்படின்னு வேகமாக போய்கிட்டே இருக்குது. அதோட வேகத்துக்கு நம்மளால ஓட முடியாது போல அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. எப்படியோ பெட்டியை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்தா போதும் அப்படின்னு இவரு பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் இவ்வளோ பெரிய மீனெல்லாம் கடல்ல இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு பெரிய மீனை கையில தூக்கி வச்சிருக்கிறது தான் பார்க்குறோம். இன்னுமே உயிரோடு தான் இருக்குது. கையில பிடிக்கிறதுக்கே நிறைய பலம் வேணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கடலுக்குள்ள மீன் இருக்குதா மீனுக்குள்ள கடல் இருக்குதா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இவ்வளோ மீன்களை ஒரே நேரத்துல பார்த்தா எப்படி இருக்கும், மனசெல்லாம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்ற மாதிரி தான். எதை அள்ளுறது எதை விடுறதுன்னே தெரியாது. எப்படி இன்னைக்கு மொத்த போட்டையும் நிறைச்சிட வேண்டியதுதான். இன்னைக்கு ராத்திரி பயங்கர கோலாகல ராத்திரியா முடிஞ்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒத்த காலில் நிக்கிற கொக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா ரெண்டு காலில் நின்னாலும் நான் நேர் பார்வையோட தான் நிற்பேன் அப்படின்னு மனுஷங்க மாதிரி நிக்குது. நடு வெயில்ல ஒய்யாரமா நிக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது தலையில தொப்பி வச்ச மாதிரி வித்தியாசமா இருக்கிற ஒரு டாக் தான். அதோட ரெண்டு காதுகளையுமே தொப்பி மாதிரி மாத்தி வச்சிருக்கு. தூரத்துல இருந்து பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேகமா அந்த டூ வீலர் பார்க்கிங்குள்ள நுழைஞ்ச ஒரு மாடை தான் பாக்குறோம். அது வந்த நேரம் பார்த்து நல்ல வேலையா ஆட்கள் யாரும் இல்ல. வந்த வேகத்துல அந்த பைக் மேலெல்லாம் ஏறி குதிச்சு ஓடி போகுது. பைக்குக்கு எந்த சேதாரமும் ஆகல, அது வரைக்கும் பரவாயில்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இதே மாதிரி தான் கடைக்குள்ள குடுகுடு நுழைஞ்சிட்டு இருக்கிற ஒரு குதிரையை பாக்குறோம். கடைக்குள்ள இருந்த லேடி இதுக்கு மேல உள்ள நிக்க கூடாதுன்னு மெதுவா ரோட்டு பக்கமா போயிட்டாங்க. இங்க இருக்கிற இன்னொரு லேடி எந்த பதட்டமும் படல, அமைதியா பக்கத்துல வந்து வெளியே போன்னு சொன்னதும் நல்ல பிள்ளையா வெளியே போயிடுச்சு. அங்க இருக்கிற எந்த பொருளையுமே கலைச்சு விடல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த லேடி இந்த இடத்த விட்டு இப்பதான் நகர்ந்து போறாங்க. இந்த கதவுக்கு கீழே இருந்து மெதுவா உள்ள நுழைஞ்சு வருது ஒரு பாம்பு. அது உள்ள வர அளவுக்கு கொஞ்சம் கேப் இருந்திருக்கு. அதையே பயன்படுத்தி மெதுவா வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. ரொம்ப பெரிய பாம்பு தான். அந்த டைல்ஸ் தரையில அதால ஊந்து வர முடியல. இருந்தாலும் மெதுவா வலிக்கு வலிக்கு இடத்த தேடிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல பாக்குற லேடி வீட்டுக்குள்ள உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஒரு பெரிய பாம்பை பாக்குறோம். கண்ணுக்கு இந்த பக்கம் ஏதோ அசைற மாதிரி தெரிஞ்சதுனால திரும்பி பார்த்தா அவ்வளவுதான், மிரண்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது எப்படியோ சோஃபா கடியில போயிடுச்சு. எங்க இந்த வீடியோல பேச்சுவாக்குல பேசிட்டே நிலையை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தாரு, ஏதோ ஊஞ்சல் மாதிரி. அவ்வளவுதான், நிலையோடு பிடிங்கிட்டு ஆளு கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட்ல இப்படி ஒரு வேலை பார்த்துட்டீங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இனிமே இதை யாரு சரி பண்றது? எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது வரவேற்கிறதுக்காக கேக்கோட தயாரா இருக்கிறாங்க. அவ்வளவுதான், ஆள் வந்தது உற்சாகத்துல முன்னாடி போய் கடைசியில அந்த பையன் கேக்கை தட்டி விட்டு கொண்டு வந்த கேக்கு கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது எப்பவும் சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது இன்னொரு சேரை தேடுவோம் கால் வைக்கிறதுக்காக. அப்படிதான் இந்த லேடியும் சேரை தேடி கால் வச்சது உண்டு. அவ்வளவுதான், உட்கார்ந்திருந்த சேர் வலிக்கே ஆள் கீழே விழுற மாதிரி. இனிமே இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல எப்படி கதவை திறக்கிறதுக்கு இந்த ரெண்டு டாகும் பழகி இருக்கு பாருங்க. ஒருத்தரால முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய கதவை மெதுவா திறந்துடுச்சு. ஆக மொத்தத்துல வீட்டை காவல் காக்க சொன்னா இப்படி கதவை திறந்து வெளியே போயிட்டு திரும்ப உள்ள வந்து கதவை பூட்டிக்கிறது தான் இந்த ரெண்டு டாகோட வேலையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு கையிலையும் பவுல் நிறைய சாப்பாடு எடுத்துட்டு வராங்க, யாருக்கோ சாப்பாடு கொடுக்கறதுக்காக. ஆனா இந்த டாக் ரெடியா நிக்குது. இதுக்கு இன்னும் சாப்பாடு கொடுக்கல போல. வச்சுட்டு திரும்புறதுக்குள்ள அவ்வளவுதான் டேஸ்ட் பண்ணிடுச்சு.
என்னடா அந்த டாக் டேபிளையே சுற்றி சுற்றி வருது அப்படின்னு பார்த்து தான் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அது முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டுடுச்சு. எங்க இந்த வீடியோவில் வேலை பார்க்குற இடங்கள்ல நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். 4 பேரும் இந்த காருக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. காரோட மேல் மூடி சரியான நேரம் பார்த்து 4 பேரோட தலையில விழுந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நிற்கிற ஜேசிபி மேலே ஏறி இந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு ஒரு காலத்துக்கு அதில் வச்சது தான் உண்டு. அதுவே ரொம்ப எண்ணெயோட எப்போ வழுக்கலாம் அப்படின்னு ரெடியாக தான் இருந்திருக்கு. ஆள் காலை வச்சது வழுக்கி அப்படியே பக்கத்தில் இருந்த பள்ளத்தில் விழுந்துட்டாரு. ஏதோ சின்ன பள்ளங்கிறதுனால உடனே எந்திரிச்சு வந்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது மரத்தில் இருக்கிற இந்த காயை பறிக்கிறதுக்கு எத்தனை பேர், ஒருத்தர் காயை தட்டுறதுக்கு கொக்கியோட, இன்னும் 2 பேர் அதை பத்திரமா பிடிக்கிறதுக்கு துணியோட, 3 பேர் இருந்ததுக்கு அப்புறமும் கடைசியில் அந்த காய் விழுந்தது என்னவோ தரையில தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வெளியே இருக்கிற பொருளெல்லாம் உள்ளே கொண்டு வைக்கலாம் அப்படின்னு இந்த ஃபேனை தூக்கிட்டு போறாரு. பக்கத்துலேயே வெளியே இருக்கிற இந்த பூ ஸ்டாண்டு நான் மெதுவாக நகர்ந்து போறேன் அப்படின்னு அது பாட்டுக்கு வேகமாக ஓட ஆரம்பிச்சது. துணையே இல்லாமல் தன்னால் ஓடுது அப்படின்னு வேகமாக ஓடி போய் அதை மறுபடியும் கடைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. தன்னால் ஊர் சுத்துறதுக்கு கிளம்பிடுச்சு போல. இந்த வீடியோவில் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த ஆடெல்லாம் வேகமாக ஓடி வரதை தான் பார்க்குறோம். வீட்டுக்கு போகிறதெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் போல. ஒரு ஆடு மட்டும் வழி மாறி வந்த மாதிரி இவரை பார்த்தே வேகமாக ஓடி வருது. ஆனால் இவர் கொஞ்சம் கூட பதட்டப்படலை, நின்ன இடத்துல அப்படியே தான் நிற்கிறாரு. அதுவே வந்து விழுந்து எந்திரிச்சு போயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இவ்வளோ நேரம் ஆச்சு இந்த அத்தனை டப்பாக்களையும் அடுக்கி முடிக்கிறதுக்கு. அடுக்கு மேலே அடுக்கு வச்சு கரெக்டாக வந்துட்டு இருந்து கடைசியில் ஒரு டப்பாவை தொட்டதுக்கு மொத்த பாட்டிலும் கீழே விழுந்துடுச்சு. இவ்வளோ நேரம் வேலை பார்த்து வீணாக போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சமைக்கிறது பெருசில், சமைச்சு முடிச்சதெல்லாம் பத்திரமா வச்சு கடைசியில் சாப்பிட்டு முடிக்கணும், அதுதான் பெரிய விஷயமே. இங்கே சமைச்சு முடிச்சு 2 பாத்திரம் நிறைய கொண்டு வந்தாங்க. டேபிளில் வச்சு திரும்புறதுக்குள்ளே அவ்வளவும் மெத்தையிலே கொட்டி போயிடுச்சு. கடைசியில் ஒரு வேலைக்கு டபுள் வேலை ட்ரிபிள் வேலையாக மாறிடுச்சு. அதுலேயே 1 மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பள்ளத்தெல்லாம் சிமெண்ட் போட்டு நிரப்பி எல்லாத்தையும் சமமாக ஆக்கி வச்சிருந்தாரு. இந்த சமதளத்தை பள்ளமாக்கி விடுற மாதிரி வேகமாக நடந்து வந்தாங்க ஒரு லேடி. 2 கால் தடத்தையும் ஆழமாக பதிச்சுட்டு தான் கரைக்கு போய் சேர்ந்துருக்கிறாங்க. அவள் தான் இவர்கிட்ட வாங்கின திட்டுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். வேலை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு ஒரு வேலையை வச்சா எப்படி இருக்கும் பாருங்க.